ஸோ கைஸ், ஓரளவுக்கு வந்துட்டு வேலை கம்ப்ளீட் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ நான் ஸ்டாப்பாக வேலை செய்யறதுனால கொஞ்சம் மூச்சு வாங்குது, கொஞ்சம் நெஞ்செல்லாம் வலிக்குது.
வணக்கம் சொந்தங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். நான் உங்கள் விஜே முத்து பேசுகிறேன். இன்றைக்கி நான் வந்து காலையிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு வேலைக்கு வந்திருந்தேன். ஸோ இந்த இடமே ஃபுல்லாகவே வந்துட்டு நம்ம க்ளீன் பண்ண போகிறோம் இன்றைக்கி. ஸோ இன்றைக்கி என் கூட பார்த்தீங்கன்னா யாருமே வரல. ஸோ நான் ஒரு ஆளாக தனியாக இருந்து எந்த அளவுக்கு க்ளீன் பண்ணுறேன். இது வந்து வருஷம் வருஷம் பண்ணுவாங்க, இந்த தண்ணி வந்து இந்த காவலை போகிறதுக்காக. ஸோ வருஷம் வருஷம் பண்ணுவாங்க. அப்படி பார்க்கும்போது வந்துட்டு எங்கள் அப்பா தான் இந்த இடத்துல வந்துட்டு வேலை செய்வார். எப்போவுமே வருஷம் வருஷம்னா எங்கள் அப்பா தான் வந்துட்டு இந்த இடத்துல வந்து வேலை செய்வார். ஸோ இவர் கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால நான் வந்து அந்த இடத்துல வந்துட்டு வேலை செய்ய வந்தேன். இந்த இடத்துல பார்த்தாலே தெரியும், நான் வந்து கையால் தான் வந்துட்டு வேலை செஞ்சுட்டு இருப்பேன். அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு மம்டி. ஸோ எனக்கான சேஃப்டிக்கான எதுவுமே நான் வந்துட்டு வச்சுட்டு நான் வேலை செய்யலை. ஸோ கொஞ்சம் மிஸ் ஆனாலுமே வந்துட்டு நம்ம வந்து பாம்பு கடிக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு வழியாக எல்லாமே பார்த்தீங்கன்னா கையாலேயே வந்துட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. காவா மாதிரி வந்துட்டு க்ளீன் பண்ணியாச்சு.
ஸோ மக்களே பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக வந்துட்டு வேலை செஞ்சு முடிச்சாச்சு. ஸோ இந்த பைப்பு கிட்ட தான் நம்ம வந்துட்டு இன்றைக்கி வேலை செய்யணும் சொல்லியிருந்தாங்க. ஸோ பாருங்கள் நம்மளோட ஹார்ட் ஒர்க் எல்லாமே. ஸோ தனியாக ஒரே ஆளாக வந்து எல்லா வேலையுமே செஞ்சு முடிச்சிட்டேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு இந்த ஃபுல்லாக இருக்குதுல பில் பில்லாக இதெல்லாம் நம்ம வந்துட்டு இந்த அளவில் கொண்டு வரணும். ஸோ கைஸ், ஓரளவுக்கு வந்துட்டு வேலை கம்ப்ளீட் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துட்டு நான் ஒரு 10 நிமிஷத்தில் வீட்டுக்கு போயிடுவேன். ஸோ நான் ஸ்டாப்பாக வேலை செய்யறதுனால கொஞ்சம் மூச்சு வாங்குது, கொஞ்சம் நெஞ்செல்லாம் வலிக்குது. ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு வந்துட்டு க்ளீன் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு பார்க்கும்போது எப்படி இருந்தது இந்த இடம், ஸோ இப்போ பார்க்கும்போது எப்படி இருக்குது இந்த இடம் ஃபுல்லாக கையெல்லாம் சேசராயிடுச்சு. ஸோ இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்னா, ஸோ ஒரு காரியத்தில் இறங்கும்போது ஸோ நம்பிக்கையாக இறங்கி அது வந்துட்டு வெற்றிகரமாக செஞ்சு முடிச்சேன்னு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஸோ இந்த கல் தான். ஸோ சொல்லிட்டு வந்து இந்த கல் நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. ஸோ இதுமாட்டி வந்துட்டு தண்ணி இந்த காவா வழியாக வந்துட்டு இந்த பைப்புள்ளே போகும். ஸோ மக்களே, எத்தனை பேருக்கு வந்துட்டு நான் வேலை செஞ்சது உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நான் எந்த அளவுக்கு வந்து க்ளீனாக ஆர்டர் பண்ணி வேலை செஞ்சுருக்கேன்ட்டு. ஸோ இது வந்து தண்ணி போகிறதுக்கான இதுதான், தண்ணி போகிறதுக்காக வேண்டி மட்டும்தான் செஞ்சுருக்கேன். இன்னும் கூடிய சீக்கிரத்தில் வந்துட்டு எங்கள் ஊர்லலாம் விவசாயன்றது கூட்டுறோம். ஸோ மக்களே வந்து வீட்டுக்கு இப்போ கிளம்பியாச்சு. வீட்டுக்கு வந்து கிளம்பியாச்சு. இப்போது நட பயணம். ஸோ நாளைக்கு ஒரு வீடியோவில் வந்து பார்க்குறேன். பாய்.